Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் எழுபத்தி ஓராவது அதிகாரம் ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனமும் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயதில் தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. கர்த்தராகிய ஆண்டவரே, கர்த்தராய் பாருங்க, கர்த்தர் என்று யாருன்னா இயேசு. அல்லேலூயா. கர்த்தராகிய ஆண்டவரே, என் இயேசுவே, நீரே என்னை நோக்கமும், அவர்தான் நம்முடைய நோக்கம், என் சிறு வயதில் தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனம் சொல்கிறோம், தாயின் கருவிலே உருவாகும் முன்னே அவருடைய கண்கள் கண்டதாம். அல்லேலூயா. அப்ப நேற்றைய தினத்தை கூட நான் சகோதரி கூட்டத்தில் சொன்னேன், இங்கே இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் அப்படி தானாய் வரவில்லை. கர்த்தர் பாருங்க, நம்முடைய தாயின் கருவில நம்ம உருவாக்கும் முன்னாடே அவர் பேர் சொல்லி அழைத்து இருக்கிறார். அல்லேலூயா. அழைத்ததுனாலதான் நம்ம இங்க வந்து இருக்கிறோம். அல்லேலூயா. அப்படியாய் சொன்னேன். அதே போலதான் சிறு வயது தொடங்கி நம்முடைய எந்த சூழ்நிலையிலுங்க, ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்படாம இருக்கும் பொழுது இப்ப ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய சிறு வயதிலேயே கர்த்தர் தாயின் கருவிலே உங்களை கர்த்தர் கண்டு கொண்டார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையா இருக்கிறீர். அவர்தான் நம்பிக்கை, எந்த மனுஷரும் இல்லைங்க, இயேசுதான் நமக்கு நம்பிக்கையா இருந்தார். இப்ப நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல், பாருங்க நல்லா கவனிங்க, கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். அப்ப என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. பாருங்க, நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளையும் அது எல்லாரும் சொல்றேங்க, கர்ப்பத்தில் இருக்கிற, அப்ப கர்ப்பத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைய யார் ஆதரிக்க முடியும்? இயேசு ஒருவர் தான், அவர் ஒருவர் தான் ஆதரிக்க முடியும். கர்ப்பத்துக்குள்ள போய் அல்லேலூயா. அந்த ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் எப்படி நேர்த்தியாய், கண்ணை எங்க வைக்கணும், காதை எங்க வைக்கணும், நம்முடைய சரீரத்துல எந்தெந்த உறுப்புகளை எங்க வைக்கணும் நேர்த்தியாய் படைத்து ஆதரித்து பாருங்க, ஆதரிக்கப்பட்டேன், என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. அவர்தான் நம்மை எடுத்தவர், உங்களை எடுத்தவர் அவர்தான். அல்லேலூயா. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். அல்லேலூயா. இப்படிப்பட்ட தேவனை எப்பொழுதும் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப துதிக்க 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 தான் தடைகள் உடையும். அல்லேலூயா. அப்ப அவருடைய தேவனை முன்ன வைத்து துதித்து கொண்டே இருங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையாய் தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்துல தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.